Hi, welcome to our cooking channel. Today recipe what? Today egg biryani. How to make to egg biryani? தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாமா? 2 பல்லாரி, ஒரு தக்காளி பழம், 2 மிளகா, ஒரு கேரட்டு, 5 பீன்ஸு. அந்த காய்கறிகளை கட் பண்ணிக்கலாமா? முதல்ல பல்லாரியை ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன், தக்காளி பழத்தை இப்போ வெட்டலை, கேரட்டை கட் பண்ணியிருக்கேன், பீன்ஸையும் கட் பண்ணியிருக்கேன். மிளகாவும் தக்காளி பழம் ஆன் the spot நம்ம கட் பண்ணி போட்டுக்கணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி குக்கர் தான் எடுத்திருக்கேன். குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்குவோம். பிரியாணி டேஸ்ட்டாக வர்றதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்கள் தேவைன்னு பார்த்துக்குவோமா? பிரியாணி இலை 2 பீஸு, பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் முந்திரி பருப்பும் அதை நல்லா எண்ணெயில் அதில் போட்டுக்கணும். ஒரு சில இது ஒரு 2-3 பீஸ் போதும். அதை நல்லா வந்து பொன்னிறமாக மாறினதுக்கப்புறம் முந்திரி பழத்தை நம்ம அது கூட சேர்த்துக்குவோம். சிம்மில் வச்சுட்டு, தீ வந்து ஓவராக வச்சிங்கன்னா கருகிரும். ஸோ அதை சிம்மில் வச்சு நம்ம என்ன பண்ணணும், அது கொஞ்சம் நேரம் கிண்டி விட்டுக்கணும். அது நல்லா கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறம் பெருஞ்சீரகத்தை அது கூட சேர்த்து வேறு பிரியாணி இலை, பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய் அதையும் நல்லா சேர்த்து கிண்டி விட்டுக்கணும். கட் பண்ண பல்லாரி அது கூட சேர்த்துக்குவோம். தீயை வந்து நல்லா ஸ்பீடில் வச்சுக்குவோம். ஹை ஸ்பீடில் வச்சுட்டு நல்லா கொதிக்க பாருங்க ஹீட் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்குமே பல்லாரியை நல்லா கிண்டி விடணும். பல்லாரி நல்லா கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறம் வெட்டி வச்சிருக்க மிளகா அது கூட சேர்த்துக்குவோம். அது நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் சைடில் தக்காளி பழம் கட் பண்ணிக்குவோம். பிரியாணினாலே புதினாவும் கொத்தமல்லி இல்லாமல் இருக்காது, அதையும் நம்ம சேர்த்துக்குவோம். முதல்ல புதினாவை நல்லா வாஷ் பண்ணிட்டு போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டுக்குவோம். அதையும் நல்லா எண்ணெயில் கிண்டி விட்டுக்குவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணுறோம், தக்காளி பழம் வெட்டி வச்சிருக்கோம்ல, வெட்டி வச்ச தக்காளி பழத்தை அது கூட சேர்த்துக்குவோம். அது மொத்தமாக போட்டதுக்கப்புறம் மறுபடியும் அதை கிண்டி விடணும். நம்ம எந்த அளவுக்கு கோல்டன் கலரில் வருதோ, எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு ருசியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இனி தேவையான அளவுக்கு பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். நான் ஆச்சி பிரியாணி மசாலா போட்டிருக்கேன். அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். ஸோ அது நல்லா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த அளவுக்கு போதும்ன்ட்டு. நிறைய போட்டு உரைப்பாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக ரொம்ப கம்மியாகவும் போட்டு நல்லா இல்லாமல் போயிடக்கூடாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஓரளவுக்கு அதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் போட்டுடணும். அதை கொஞ்ச நேரம் கிண்டி விட்டதுக்கப்புறம் எண்ணெய் இப்படி பிரிஞ்சு வருதா, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், மஞ்சள் தூள். நம்ம கொஞ்சம் நம்ம வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது மஞ்சள் தூள். அதனால் மஞ்சள் தூளையும் அது கூட சேர்த்துக்குவோம். நல்லா கிண்டி விட்டுக்கணும். அடுத்து என்ன பண்ணணும்னா வெட்டி வச்சிருக்க கேரட் எடுத்துக்கணும். அதையும் என்ன பண்ணணும், அந்த எண்ணெய் கூட அந்த மசாலா பிடிக்கிற அளவுக்கு நல்லா கேரட்டை போட்டு கிண்டி விட்டுக்கணும். நம்ம எந்த அளவுக்கு அந்த எண்ணெய் கூட வெந்து இதாக இருக்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா கிண்டி விட்டுக்கணும். இனி கட் பண்ணி வச்சிருக்க பீன்ஸ் எடுத்துக்கணும். அதையும் நல்லா அது கூட எண்ணெய் கூட நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அதையும் நல்லா கிண்டி விட்டு அதுவும் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் உப்பு இல்லாத சாப்பாடு என்றைக்கா சாப்பிட்ருக்கீங்களா? உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலேன்னு எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க. அதே போல் தான் நல்லா உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கணும். ஏன்னா எல்லா இடமும் உப்பு பிடிக்கணும். உப்பு பிடிக்கிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டு அதை எடுத்து வச்சுக்கணும். இனி என்ன பண்ணணும், அது கூட அரிசி சேர்க்கணும். அதனால் நம்ம தேவையான அளவுக்கு நான் ஒரு கிளாஸ் சின்ன கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். ஏன்னா அதில் இருக்க ஜஸ்ட்டு எல்லாமே இருக்கும். அதனால் அதை எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் அது கூட அரிசி சேர்த்துக்கணும். தேவையான அளவுக்கு தண்ணி நல்லா ஊற்றி தேவையான அளவுக்கு ஊற்றினா போதும். ஓவராக ஊற்றுனீங்கன்னா குழஞ்சிரும், கம்மியாக ஊற்றுனீங்கன்னா அடி பிடிச்சிரும். அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். அதை நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு கொத்தமல்லி அதோட லைட்டாக துவார தூவி விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், முட்டை பிரியாணி. முட்டை பிரியாணியில் முட்டை எல்லாமே எப்படி, அதனால் முட்டையை 2 முட்டை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணதுக்கப்புறம் அந்த முட்டையை அது கூட சேர்த்துக்கணும். ஓரளவுக்கு அது மேல்ட்டால இருக்கக்கூடாது, கொஞ்சமாக தண்ணியோட தான் இருக்கணும். இல்லைன்னா என்ன பண்ணணும்னா ஒரு சைடு வெந்திருக்கும், ஒரு சைடு வெந்திருக்காது. சமமாக வச்சுட்டு குக்கரில் வந்து விசில் வச்சிடணும். 2 விசில் வைக்கணும்.
விசில் அடிச்சு முடிச்சதுக்கப்புறம் காற்று இறங்கணும். இறங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணீங்கன்னா சுவையான டேஸ்டான வீட்டிலேயே முட்டை பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். உதிரி உதிரியாக பாருங்க, பார்த்தாலே டெம்ட்டாக சாப்பிடணும் போல இருக்கு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருக்கு. முட்டையெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்குவோம். அடியில் பிடிக்கல ஃப்ரெண்ட்ஸ், அது அந்த முந்திரி பருப்பு வந்து ஒரு மாதிரி காஃபி கலரில் இருக்குது. மற்றபடி அடியில் பிடிக்காம டேஸ்ட்டான, குழஞ்சி போகாமல், விதை மாதிரி இல்லாமல் சுவையான டேஸ்ட்டான முட்டை பிரியாணி வீட்டிலேயே செஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.